இப்ப உங்களை நீ MLA பதவியில இருக்காதப்பா அப்படின்னு மருத்துவர் சொன்னா நீங்க ராஜினாமா பண்ணிடுவீங்க.
நான் MLA பத்தி ராஜினாமா பண்றேன், நீ ரெண்டு பேரும் ஒன்றும் சேரலன்னான்ட்டு போயிட்டேன். நான் தான் பத்திரிக்கை நீங்களாம் பார்த்தீங்களே, போனவன என்னை கூப்பிட்டு செங்கல்பட்டு தாண்டி போயிட்டேன், மதுராந்தகத்துக்கு போயிட்டேன்.
ஓகே ஓகே பார்த்தோமா.
கூட கேளுங்க, இன்னைக்கு அங்க 2 பேர் இருக்கிறாங்க, கங்காதரனும் சபரின்னு 2 தம்பிங்க இருக்கிறாங்க. அவங்க கூட தான் காலை உணவு சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். எங்க மதுராந்தகம் டிபியில சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். சாப்பிடும் பொழுது எங்கப்பா போற அப்படின்னாரு. ஐயா அந்த மாதிரி மன உளைச்சல் தாங்க முடியல, நான் போய் ரிசைன் பண்ண போறேங்க அப்படின்னு. ஏய் பைத்தியம் முட்டாள் வாடா இங்கன்னாரு. வாடா, இதே வார்த்தை சொன்னாரு மருத்துவர் ஐயா சொன்னாரு.
யாரு மருத்துவர் சொல்றாரு, பெரியவர்.
இது யாரோ சொல்லிட்டாங்க அவர்கிட்ட, முட்டாள் முண்டம் வாடாங்க அப்படின்னாரு. ஐயா கோவப்பட்டா இதுதான் அதிகபட்சமா திட்டுவாங்க அது. ஆனா உண்மையிலேயே கொஞ்சி மகிழ்வதிலே, கட்டி அணைப்பதிலே, அன்பு காட்டுவதிலே அந்த தலைவனுக்கு நிகரான உலகத்திலே பார்க்க முடியாது. வந்தார், வந்தேன். போனோடனே நான் அப்படியே ஏம்பா நான் உள்ள போகும்போது ப்ரெஸ்ஸுக்கு உள்ள ப்ரெஸ் ஒரே அது ப்ரெஸ்ஸுகள் தெரிஞ்சு போச்சு, ஒரே பிடிச்சிட்டு பேசுகிறாங்க. நான் அப்பயே அழுதேன், என்னால் முடியல. உள்ளே போனேன். நீ அவ்வளோ பெரிய மனுஷன் ஆயிட்டியா அப்படின்னாரு. ஐயா இல்லையா அப்படின்னேன். ஏன் அப்படியா, எங்கே போகிற அப்படின்னாரு. ஐயா இந்த மாதிரியா என்னால் மனசு வலிக்குது, இப்போ கூட பாருங்க கண் நோக்குது, என்னால் முடியலைங்க. அங்கே நீங்கள் எனக்கு கொடுத்த MLA பதவி அப்படின்னா, டேய் நான் சீட்டு கொடுத்தேன், மக்கள் ஓட்டு போட்டாங்க, 5 ஆண்டுகள் நீ அவங்களுக்கு சேவை செஞ்சாகணும், நான் சொல்கிற வழியை நீ கேட்டாகணும், ஒழுங்கா சேலம் திரும்பி போ, போய் தொகுதி மக்களை பாரு, இந்த ராஜினாமா அதுன்னு சொன்னா தொலைச்சு விடுவோம். அதை விட அந்த அந்த உத்தரவு கட்டுப்பட்டு தான் நான் திரும்பி வந்தேன்.